Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு P C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் தான். இன்னைக்கு மண்டே மார்னிங் நல்ல ஒரு மோட்டிவேஷனோட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ எல்லாருமே ஜாலியாக இருப்பீங்க, ரொம்பவும் என்ன பண்ணுவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்றைய பொழுது சந்தோஷமா இருக்கதா செய்யுது. ஆனால் நாளைக்குன்ற ஒன்றத்தை நம்பி தான் நம்ம இன்னைக்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்குன்ற பொழுதை கடக்கிறதுக்கு நாளைக்கு நமக்கு அவசியமாக தேவைப்படுது. ஸோ நாளையை நம்பி தான் இன்றைய நம்ம கடக்கிறோம். ஸோ அப்போ இன்னைக்கு கடக்கணும் அப்படின்னா அது நம்ம வெற்றிக்கு நோக்கி தானே போகிற மாதிரி இருக்கணும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான அட்வைஸ் தான் இந்த நாலு நேரத்தில். இந்த மூன்று டீயை சரியாக பயன்படுத்தினால் நீயும் ஆகலாம் போலீஸ். அது என்ன சார் மூணு T? Not only for police examination, எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் போற இல்லை எந்த ஒரு சீரியஸ் ப்ரிப்பரேஷன்ல இருக்க, அது மட்டும் இல்ல லைஃப்ல கூட இது உனக்கு பயன்படும். அதனால தான் சொன்னேன், காவலர் மட்டுமல்ல வாழ்க்கையில் வெற்றி பெறவும் கண்டிப்பா என்ன அவசியம், இது அவசியம். இந்த மூணு டி என்ன டி அப்படின்றத தான் இன்னைக்கு இதை நான் சொல்ல போறோம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா போலீஸ் ஆகிறதுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப தேவை. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆமா சார் எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு சார், கண்டிப்பா இதுக்கப்புறம் நான் இதெல்லாம் விட்டுட்டு சீரியஸாக தான் சார் படிக்க போறேன், கண்டிப்பா இந்த எக்ஸ்ஐ எக்ஸாம் என்ன டிஎஸ்பிக்கே எக்ஸாம் வச்சாலும் நான் ஜெயிச்சு காட்டுறேன் சார் அப்படின்னு நீ வந்து ஒரு லைனே மெசேஜ்ல கமெண்ட் பண்ணிட்டு போவ, அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB எஸ்ஐ மற்றும் பிசிக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது. ஸோ வேலூர், திருச்சி, விருதுநகர் மூணு பிரான்ச்சஸ்லுமே அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ எஸ்ஐக்கான நியூ பேட்ச் எப்பன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை முதல் ஆரம்பிக்குது. ஸோ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. நியூ பேட்ச் மூணு பிரான்ச்சஸ்லையுமே போக போகுது. ஸோ வேலூருக்குள்ள நீங்க டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. திருச்சினா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. விருதுநகர்னா nine three six three zero two zero two four six அல்லது டூ ஃபோர் செவன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கன்சர்ன் டீடைல்ஸ் வந்து நீங்க அந்த பிரான்ச்சஸ்ல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்டரிக்கான பிராக்டிஸ் செட் எப்படி நாங்கள் போட்டிருக்கோம், அந்த புக் உங்களுக்கு எந்த வகையில் பயனுள்ள வகையில் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் சாட்டர்டேவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு வந்து கூட தாராளமாக என்ன பண்ணிக்கலாம், அந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ அது ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா புக்கு கிடைக்காம போயிடும். அதே நேரத்தில் S I and P C exam prepare ஆகக்கூடிய மாணவர்களுக்கு நான்கு பாக புத்தகங்களுமே அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு இதை பத்தி எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா தாராளமாக அதுக்கான இன்ஃபர்மேஷன் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நம்மளுடைய மோட்டிவேஷனுக்குள்ள வந்துடலாம். என்ன சார் அது மூணு டி? இந்த மூணு டீயை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேனா அப்படின்னு நீங்க கேட்பீங்கல்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் டி நம்பர் ஒன், அந்த டி என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் தான் ஃபர்ஸ்ட் டி, டங். டங்னா என்ன? நாக்கு. நாக்க கட்டுப்படுத்து. ஃபர்ஸ்ட் நாக்கு. இந்த நாக்கை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்றேன். என்ன சார் அப்படின்னா, டேஸ்டான ஒரு ஃபுட்டை சாப்பிட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளே நம்மளை மறந்து நல்லா சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட்டு ஆயிடுவோம். இதை பாருங்க, ஆகலையா ஆயிடுவோம். ஸோ அது ஆனீங்கனாலே மேக்ஸிமம் உங்களால் ஒரு போலீஸ்க்கான அச்சீவ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா ஓவர் வெயிட்டுமே நம்மளை என்ன பண்ணுவோம், டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு ஒரு இதுவாக அமைஞ்சிரும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் டங்கை கட்டுப்படுத்துங்க. இது நான் சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் சொல்லலைங்க, நிறைய விஷயத்துல வீணா வார்த்தைகளை விடாதீங்க. நான் ஆயிடு காட்டுவேன், நான் இது பண்ணுவேன், எதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசினாதான் இந்த உலகத்துல மரியாதை. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பேசுற எந்த ஒரு பேச்சுக்குமே மரியாதை இல்லை. நீ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எதனா ஒரு விஷயத்த சொல்லி பாரு, இது பாரு நான் பண்ணிடுவேன், நான் இது பண்ணிடுவேன், என்னால் ஆக முடியாதா அப்படின்னு நீ சொல்லி பாரு, நாளைக்கு அதே வார்த்தையை உனக்கு எதிராக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உன்னை சுற்றி இருக்கவங்க பயன்படுத்துவாங்க. அதனால முதல்ல நாக்கை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். இந்த வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் சரி, அதே நேரத்துல இந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கும் சரி, ஃபர்ஸ்ட் நாக்கை கட்டுப்படுத்தணும். நம்மளை மீறி நம்ம ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அதை நமக்கு எதிரான ஒரு ஆயுதமா இந்த சுத்தி இருக்கவங்க கண்டிப்பா பயன்படுத்தி தான் தருவாங்க. நான் அப்பவே சொல்ல, உன் வாய்க்கு தான் உனக்கு இது கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம நாக்கை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஸோ யார் வாயிலையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு விழாம நம்ம தப்பிச்சு எழுந்து வந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையை அடையவே முடியும். அதனால மேக்சிமம் நாக்கை கட்டுப்படுத்திடலாம். ஸோ நல்லதுக்கு மட்டுமே வாயை திறப்போமே, நான் பேச வேணானே சொல்லலையே, பேசவே வேணான்னு சொல்லலை, பேசுங்க, நல்லதுக்கு பேசுங்க, உரிமைக்கு பேசுங்க, இதுக்கு பேசுங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் உரிமைக்காக பேசி உங்களுக்கு ஒரு வழியை திறந்து காமிச்சிருக்காங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வுல இதுவுமே போர்டு சொல்றதை நம்பி எங்கேயுமே ஏமாந்து நிற்க கூடாது, நீங்களும் உங்களுக்கு ஒரு உரிமையை கேட்டு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி சில வழிகாட்டிகள் காமிச்சிட்டு போயிருக்காங்க. அப்ப அதை மட்டுமே நினைச்சுக்கிட்டு நீங்க உரிமைக்காக பேசுங்களே தவிர சும்மா அனாவசியமா பேசாதீங்க. அதனால நாக்கை ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்துங்க. ஸோ ரெண்டாவதா சொல்ல போற டீ ரொம்ப ரொம்ப முக்கியமான டீ. அவர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா டைம். சார் நான் அப்பவே நினைச்சேன் சார், இவரை நீங்க ரெண்டாவதா சொல்ல மாட்டீங்க, மூணாவதா சொல்லுவீங்க, லாஸ்டா சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா இவரையே ரெண்டாவதா சொல்லிட்டீங்கன்னா அப்ப மூணாவது இருக்கிற இவரோட பெரிய ஆளானா அவன் பெரிய ஆள் தான். முதல்ல இந்த ரெண்டாவது டீயை வந்து மேனேஜ் பண்ண கத்துக்கோங்க. டைம். இவரை நீங்க உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும்னா ஒரு வெற்றியை அடைய முடியும். அப்ப டைமை வந்து உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். என்ன சார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் நான் படிக்க போறேன், இவ்வளவு நேரம் என் பொழுதுபோக்குக்கு செலவிட போறேன், இவ்வளவு நேரம் என்னுடைய அன்றாட பணிகளை செய்யறதுக்கு செலவிட போறேன் நீ முடிவு பண்ணிட்டேன்னா அதை மீறி நீ செலவு பண்ணக்கூடாது. ஒரு இன்ஸ்டாவை எடுத்து பார்ப்பேன், ஒரு போர் அடிக்குதுப்பா, ஒரு மணி நேரம் படிச்சுட்டேன்ப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் இன்ஸ்டா மாட்டு பாத்துக்கிறேன், இல்லை யூடியூப் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்க்க ஆரம்பிச்சேன்னா அஞ்சு நிமிஷமா போகும் கை அப்படியே ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருப்ப. ஸோ இஷ்டத்துக்கும் ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி எங்கன்னா ஒரு வீடியோல திடீர்னு நானே வந்து இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னு நான் வந்து ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஐயோ படிக்கணும் இல்ல, இந்த ஆள் வேற திடீர்னு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஆஃப் பண்ணிட்டு வைப்பேன். அப்ப டைமை பார்த்தோன்னா அடுத்து ஒன்றரை மணி நேரம் கூட ஆயிருக்கலாம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டைமை கண்ட்ரோல் பண்ண கத்துக்குங்க. இந்த டைமை உன் கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்க வரையும் டைம் உனக்கு கீழே வேலை செய்யும். டைம் உன்னை கண்ட்ரோல்ல எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த வாழ்க்கையிலேருந்து கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது. அதனால மேக்ஸிமம் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த டைமை மேக்ஸிமம் உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டைமை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறவங்க மட்டும் தான் ஜெயிப்பான். ஓகேங்களா? ஸோ அதனால நான் இன்னைக்கு இந்த பிளான் தாங்க பண்ணிருக்கேன், இதை தான் நான் செய்யணும்னு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒரு காலையில நீ ஒரு டைம் டேபிள் போடுறேன்னா அந்த டைம் படி தான் அந்த டைம் டேபிளை செயல்படுத்தணுமே தவிர உன் இஷ்டத்துக்கு நீ வந்து டைமை விட்டுறக்கூடாது. அதனால் டைமை வந்து கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோங்க. அதனால தான் அது ரெண்டாவது இடத்துலயே சொல்லிட்டேன். ஓகேவா? அப்போ நீ ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய டி டங், நாக்கு. நாக்கை அடக்கிறவன் தான் கண்டிப்பாக ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லிட்டேன். நாக்கு. ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ டைமை கண்ட்ரோல் பண்ணுங்க. மூணாவது டி என்ன சார் அவ்வளோ முக்கியமான டீன்னு சொன்னீங்க, வேற கலர்ல எல்லாம் வேற எழுதி போடுறீங்க அப்படின்னா தாட்ஸ். தாட்ஸ் எண்ணங்கள். ஓகேவா? எண்ணங்கள், எண்ணங்களை கட்டுப்படுத்துங்க. ஏன் சார் நேரத்தை விட எண்ணங்கள் முக்கியமானா? ஆமா, நேரம் கூட உன்னை வந்து ஒரு சில நேரம் பாவம் பார்க்கும், ஆனா இந்த எண்ணங்கள் பாவமே பார்க்காது. அப்படி என்ன சார் பண்ணிடும் இந்த எண்ணங்கள் அப்படின்னா, அலைப்பாய ஆரம்பிக்கும் உன்னுடைய மனசு, உன்னுடைய எண்ணங்கள். இதனாலதான் இருக்குமோ, இப்படிதான் இருக்குமோ, இதனாலதான் அவன் என்கிட்ட பேசலையோ, நல்லா தானே பேசிட்டு இருந்தான் நேற்று வரையும், நேற்று ஒரு டெஸ்ட்ல மார்க் கம்மியாச்சுன்னு என்கிட்ட பேசாம போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு உன் எண்ணங்கள் வந்து அலைப்பாய ஆரம்பிக்கும். நேற்று வரையும் நல்லா பேசுனவங்க இன்னைக்கு நல்லா பேசல, சரி இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு அவங்க என்ன நடந்துட்டு இருக்கும், இந்த எண்ணங்கள் எண்ணங்களை அலைப்பாய விட்டனாலே நேரம் தானா விரயமாயிடும். அப்ப இவரை வந்து விரயமாக்குறதுக்கு காரணமே இவர் தான். அதனாலதான் இவரை மூணாவது டீல வச்சிருக்கேன். அப்போ உன் எண்ணங்களை உன் கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கணும். எதுக்கு வந்திருக்க நீ, எதுக்கு வந்த நீ முதல்ல இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ஃபீல்டுக்குள்ள எதுக்கு வந்த? படிச்சு பாஸ் பண்ணி அந்த வேலையை வாங்கணும்னு வந்த. ஆனா அதை விட்டுட்டு நீ மத்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த எண்ணங்கள் உன்னை எங்கெங்கேயோ கொண்டு போயிருக்குன்னுட்டு. அப்ப இந்த எண்ணங்களை எவன் ஒருவன் கண்ட்ரோல் பண்றானோ அவன் தான் கண்டிப்பா என்ன பண்ணுவான், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ல சாதிச்சு காமிப்பான், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிச்சு காமிப்பான். நீ பாட்டு என்ன தலைவாய் விட்டமா ஏதோ ஒண்ணு போலனா அது அப்படியே தான் போயிடும், வாழ்க்கையும் போயிடும், அதுவும் போயிடும், வாழ்க்கை ஜீரோ. ஆனால் எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுனா நடக்கட்டும், எப்படின்னா போட்டோம், எண்ணம் எண்ணத்தை மைண்ட்ல வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ணுங்க. எண்ணத்தை ஒருவன் ஒருவன் கட்டுப்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுகிறானோ அவன் வந்து பல பேருக்கு வந்து முன்னுதாரணமா இருப்பான். அதனால ஃபர்ஸ்ட் இந்த தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் ஒரு கவர்மெண்ட் சார், நான் நானும் சதா சர்வ காலமும் ஆறு வேலை படிக்கிறேன், மூணு வேலை இது பண்றேன், பிசிக்கல் போறேன் இப்படின்லாம் நீங்க சொல்லிக்கலாம். ஆனா நீங்க சொல்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அங்க போயிட்டு நீ எண்ணங்களை வேற விஷயத்துல சவர விட்டனா அது கண்டிப்பா வீணாதான் போகும். அப்ப நான் வந்து வீட்டுல இருந்து படிச்சு ஜெயிச்சேன்னு சொல்றவங்க இங்க இருக்காங்க, நான் இன்ஸ்டியூட் போயிட்டு நான் சுயமா படிச்சு ஜெயிச்சேன்னு சொல்றவங்க இருக்காங்க, நிறைய விஷயங்கள் இருக்காங்க. அப்ப ஜெயிக்கணும்னு முடிவெடுத்துட்டா எங்க இருந்தாலும் ஜெயிக்கலாம். ஆனா அதுக்கு முதல்ல எதை கண்ட்ரோல் பண்ணணும், இந்த மூணு டீயை கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப எண்ணங்களையும் கண்ட்ரோல் பண்ண கத்துக்கோங்கன்னு சொல்றேன். புரியுதா? ஸோ இந்த வீடியோ வந்து உன் டைம் வேஸ்ட் பண்றதுக்காக இல்லை. இன்னைக்குமே உனக்கு நான் ஒரு விஷயத்துல ஒரு அட்வைஸாவோ இல்லைன்னா உன்னை ஒரு எச்சரிக்கக்கூடிய ஒரு விஷயமாவோ ஒரு இடத்துல வந்து கடவுள் சொல்லுவார்ல, கடவுள் நான் நேராலாம் வந்து யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டேன், எந்த சமயம்னா இருக்கட்டும், நீங்க ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களாக இருங்கள், இல்லை ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்களாக இருங்கள், இந்து மதத்தை சேர்ந்தவர்களாக இருங்கள், எந்த ஒரு கடவுளும் நான் நேரடியாக வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொன்னதே கிடையாது. என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒருவருடைய ரூபத்துல வந்து உன்னை அப்பப்ப நான் எச்சரிக்கை பண்ணுவேன், நீ வந்து என்ன பண்ணிக்கோ பொழைச்சிக்கோ. ஆனா அந்த மாதிரி ஒரு கடவுள் தூதுவனா வந்து உனக்கு எச்சரிக்கை பண்றேன்னு நினைச்சுக்கோ. ஸோ உனக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு நீ நேரத்தை வினயமாக்கலைன்னா நாளைக்கான நேரத்தை நீ தான் கஷ்டப்படணும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நட நடந்து போ. கண்டிப்பாக நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தோன்னே கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் ஆமாம் சார் நான் கண்டிப்பாக இந்த டை டீ எல்லாம் என் கண்ட்ரோலில் வச்சுக்காம தான் இருந்தேன், இனிமே இந்த டீயை மேக்ஸிமம் என் கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுவேன். ஆ நாளைக்கு யாரோ ஒரு டீயவே நீ கண்ட்ரோலுக்கு எடுக்க போறேன்னா இந்த டீயை கண்ட்ரோலில் எடுக்கிறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. கண்டிப்பாக நீ எடுப்ப, நல்லா எடுப்ப, பார்ப்பேன், நானும் பார்ப்பேன். உன்னோட ஜெயிக்கிற சக்ஸஸை நான் கண்டிப்பாக பார்ப்பேன். நீ சொல்கிற அந்த கமெண்ட்ல நான் சக்ஸஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறத நான் கண்டிப்பாக கேட்பேன். ஓகேங்களா? ஸோ பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அதை நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்னிலேருந்து ரொம்ப முயற்சியோடு படிக்க ஆரம்பிங்க. முயற்சி இருந்தால் கண்டிப்பாக பயிற்சியும் கூட சேர்த்துக்கோங்க. தேர்ச்சி உன்னை தேடி தானாவே வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.